அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். தேரின் துன்பத்தினையும் தம்முடைய களைப்பினையும் போக்கிய அந்த கங்கை நதியை ராமன் முதலானோர் வணங்குதல். பாடல் எண் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நன்மையெல்லாம் செய்ய வந்த நதியின் நீர் கண்டவுடன் தென்றலினை நதி அனுப்ப தேர் தொட்டே நின்றவுடன் வென்ற மனப்பாரமெல்லாம் வெறுமையாகி சென்றவுடன் துன்பம் தீர் கங்கை என துதித்தனரே அன்பருமே. இதுவே அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நன்மையெல்லாம் செய்ய வந்த நதியின் நீர் கண்டவுடன் என்ற முதல் வரிக்கான விளக்கம், இந்த உலகத்தில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் உணவு வழங்கி அந்த உயிர்களை பேணி காத்து உயிர்களை ரட்சித்து இந்த உலகில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் நன்மைகளை செய்வதற்காகவே இந்த பூமிக்கு வந்த அந்த கங்கை நதியின் நீரினை கண்டவுடன் தென்றலினை நதி அனுப்ப தேர் தொட்டே நின்றவுடன், அந்த தேரானது களைத்து போயிருக்கிறது. ராமன் முதலானோர் பயணித்து வரக்கூடிய அந்த தேரானது களைத்து போயிருக்கிறது என்ற உணர்வுடன் தென்றலினை அந்த நதியானது அனுப்பி வைக்க வென்ற மனப்பாரமெல்லாம் வெறுமையாகி சென்றவுடன் அந்த தேரின் உள்ளத்திலே ராமன் தம்மை நீங்கி செல்கிறானே, அவனை வழி அனுப்பி நாம் திரும்பக்கூடிய அந்த நேரம் நெருங்கிவிட்டதே, இந்த நாட்டின் எல்லையை நாம் நெருங்கிவிட்டோமே, மிகவும் பெரும் நாட்டுப்பற்று மிக்கவனாகிய ராமனை நாம் பிரியக்கூடிய தருணம் நெருங்கிவிட்டதே என்று எண்ணி வருத்தமடைந்து அதன் காரணமாய் மனத்திலே பாரம் ஏற்பட்டு துன்பம் கொண்டிருந்த அந்த தேரானது அடைந்த துன்ப பாரம் யாவும் அந்த தென்றலானது அந்த தேரினை தொட்டவுடன் விலகி போய்விடவே துன்பம் தீர் கங்கை என துதித்தனரே அன்பருமே. அவ்வாறு அந்த தேரின் துன்பத்தையும் தீர்த்து வைத்ததோடு தாம் கொண்ட களைப்பையும் அந்த கங்கை நதி அனுப்பிய தென்றலானது தீர்த்து வைத்த காரணத்தால் துன்பம் தீர் கங்கை என ராமன் முதலான அவர்கள் யாவரும் அந்த கங்கையினை வணங்கினர். இதுவே அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.